அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உடல் பருமன் குறைய ஆறுமுக சந்திரம் 10 கிராம், தூதுவளை சூரணம் 40 கிராம், இவைகளை இரண்டையும் தூதுவளை சாறு விட்டு நல்ல மையமைய அரைச்சி 100 மில்லிகிராம் அளவு மாத்திரையாக பிடிக்கணும். பிடிச்சி வச்சுட்டு காலை மாலை ஒவ்வொரு மாத்திரை புனர்வாசம் அதில் வந்து கொடுக்கலாம். அதனோட துணை மருந்தாக குமரியாஸ்வம், லோகாஸ்வம், பிப்ளியாஸ்வம் இந்த ஆசவம் துணை மருந்தாக கொடுக்கலாம். நவாசாய சூர்ணமும் அரை ஸ்பூன் அளவு வெந்நீரில் கொடுக்கலாம். நவக குகுலு அந்த மாத்திரையும் காலை மாலை 2 வேளை ஒவ்வொரு மாத்திரை கொடுக்கலாம். ஜவாரி ஜாலி நூஸ் என்ற யுனானி மெடிசனை கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தா எப்பேற்பட்ட குண்டான பருமனான உடம்பு கூட படிப்படியாக குறைஞ்சி மெல்லிசாகிடுவாங்க. இது நீங்கள் அனுபவமான மருந்து. இது ஆத்ம ஞான குருசாமி சிவபிரகாசம் அப்பாவுடைய அனுபவ முறை. நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். சில மருந்து கடையிலே வாங்க வேண்டியது வாங்கி சாப்பிட்லாம். மிக அற்புதமான முறை, வாங்கி பயன்படுத்துங்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.